அன்பிற்குரியவர்களே அடுத்ததா அவர் என்ன சொல்கிறார் என்றா அறிஞர் பி அவர்கள் மறுக்காது எதையாவது ஒரு ஹதீச மற்றவர்கள் மறுத்துள்ளார்களா இதுதான தெளிவான தகவல் இது இவரை பின்பற்றுவர்கள் இவருடைய ஆய்வுல ஏதாவது பிழ கண்டிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறாரு அவரு மறுத்த ஹதீசு மறுத்துட்டு வெளியே போயிட்டாரு இப்ப அங்க உள்ளவங்க யாராவது இதுவரைக்கும் ஒரு ஹதீச மறுத்திக்கிறாங்களா அவர் வெளிய வந்து நாலஞ்சு வருஷம் ஒரு ஹதீச மறுத்திருக்கிறாங்களா அப்ப இல்லண்டா முழுக்க முழுக்க தக்லீத் அப்படி அவர் அவர் செஞ்சது பிழன்னு சொன்னால் நாங்கள் ஆய்வு செஞ்சு இது பிழண்டு மக்களுக்கு சொல்லிட்டோம் மக்களுக்கு சொல்லிட்டோம் தெளிவாக விளங்கப்படுத்தணும் லைவில் வந்து பேச சொல்லுங்கள் அல்லது வீடியோவில் தெளிவாக போட சொல்லுங்கள் போட மாட்டாங்க அப்போ என்ன அர்த்தம்டா அந்த குறிப்பிட்ட அந்த மூலவியை தக்லீத் செய்கிறாங்களே அன்பிற்குரியவர்களே நாங்கள் முசாரிசிடம் கேட்கிறோம் சலஃபு என்போர் சொல்லாத ஏதாவது ஒரு கருத்தை முஃபாரி சொல்லி இருக்கிறாரா என்று கேட்கிறோம் அப்ப இது சலப்பு தக்கலீது இல்லையா இது இமாம்கள் தக்லீத் தர்றது இல்லையா குரான் சுன்னா பின்பற்றணும் குரான் சுன்னா சஹாபாக்கள் புரிந்து கொண்டு அந்த அடிப்படையில புரிந்து தெளிவான பாதையில பயணிக்கணும் சஹாபாக்களும் இமாம்களும் ஏதாவது சொன்னால் ஏதாவது விளங்கினா அந்த விளக்கத்தை தாண்டி நாங்க போக மாட்டோம் என்று அப்பட்டமாக வாக்குமூலம் தரக்கூடிய முஃபாரிஸ் அவர்கள் தான் தெளிவாக தக்லீத் செய்பவர்கள் நீங்க செலவு தக்கலீத்வாதி நீங்க மற்றவர்களை சொல்றீங்க அப்படி ஒரு ஒட்டுமொத்தமா என்ன சொல்ல வருகிறார் தெரியுமா முஃபாரிஸ் ஸ்வசாதி நான் தெளிவாக ஒரு சலவு தக்லீத்வாதி ஆனா பிஜே என்பவர் ஒரு தக்லீத்வாதி இல்ல அவர் தெளிவாக சொந்த புத்தியை வெட்டி யோசிக்கிறாரு ஆய்வு செய்கிறார் என்று சொல்கிறார் இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து யார் வழிகேற்ப இருக்கிறார் முஃபாரி ஸ்வசாதி அவர்கள் தானே நீங்க யாரை விமர்சனம் செய்ய வந்தீங்களோ அவருக்கு எதிராக நீங்க பேசி நீங்களே உங்களை கேட்டார் என்று சொல்லி கொண்டீங்க விமர்சனம் செய்வதற்காக வந்தார் வந்துட்டு அப்படியே உள்காவாக தடம் புரண்டு மற்றவர்களை விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சாரு பிஜே அவர்கள் வந்து எல்லாரும் தக்களி செய்யறாங்கன்னு இப்ப மாறி பேசுறாரு திரும்ப பிஜே அவர்கள் சொல்லக்கூடிய எந்த கருத்தா இருந்தாலும் குருவான் சுண்ணாவிலிருந்து ஆய்வு செய்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில்தான் பிஜே அவர்களை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் பிஜே அவர்களுடைய கருத்தை சரி காணக்கூடிய எவரை கூப்பிட்டு நீங்க கேட்டாலும் எந்த அடிப்படையில் அதை சரி காண்றீங்கன்னு என்று கேட்டா அவர் ஆதாரத்தை சொல்வார் வாதத்தை முன்வைப்பார் இந்த குர்வான் வசனத்தின் படி இந்த ஹதீஸின் படி இந்த கருத்தை அவர் சொல்கிறார் அதை சரி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார் அப்ப அவர் பிஜேயை தகுதி செய்யவில்லை அவர் குர்வான் சொன்னாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம் ஆனா நீங்க என்ன சொல்றீங்க குர்வான் சொன்னாலே என்ன வந்தாலும் பரவாயில்ல இல்ல விளக்கத்தை தான் நாங்கள் சொல்லுவோம் என்றீங்க எது அவர்கள் மறுக்காத ஒரு ஹதீச மற்றவர்கள் மறுத்துள்ளீர்களா என்று கேட்கிறீர்களே மற்றவர்கள் மறுத்தால் அதுக்கு சரியான ஆதாரங்களை முன்வைத்தால் சரியான வாதங்களை முன்வைத்தால் தாராளமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு நமது நிலைப்பாடு என்ன என்பதை வசாதி அவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை இமாம் அவர்கள் சில செய்திகளை பதிவு செய்திருக்கிறார் இதனால ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இதை நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் பல இடங்கள்ல உலகம் பார்க்கிறவர் இல்லையே எதையுமே ஒழுங்காக பார்க்காம முழுசா பார்க்காம அலகுறையாக பார்த்து விமர்சனம் செய்வதற்காக வந்ததனாலதான் இந்த விபரீதமான நிலை நாம் சாப்பிட மட்டும்தான் ஒரு செய்தியை சொல்கிறார் என்னது ஒரு அதீஸ் வருகிறது பெண் நாய் கழுதை ஆகியவை இந்த மூன்றும் குறுக்கே சென்றால் ஒருவருடைய தொழுகை நுழைக்கும் என்ற ஒரு கருத்துல ஒரு அதீஸ் வருது இதை அபுல் ஹுரை அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹி முஸ்லிம்ல எட்நூத்தி எண்பத்தி மூணாவது செய்தியாகவும் அபுல் அலி செய்தி சஹி முஸ்லிம்ல எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாவது செய்தியாகவும் வருகிறது இந்த செய்தி அல் குரானுடைய ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்களுக்கு முரணாக இருப்பதாக இமாம் சாபி அஹமத்துல தன்னுடைய ஹதீஸ் என்ற மறுத்திருக்கிறார் எப்படி அவர் மறுக்கிறார் என்று பாருங்க

சாய்வு கட்டை போகும்போது அதிலிருந்து பாதுகாத்து விடும் அதாவது நீங்க தொழுனதா இருந்தா சுத்திராவாக வாகனத்தில் ஒரு சேனத்தில் உள்ள ஒரு சாய்வு கட்டையாவது சுத்தரா வச்சு அதை தொழுகையை பாதுகாத்துரும் கழுதை வந்து முன்னாடி போனாலும் அது தொழுகையை அவனோட தொழுகையை முடிச்சிடும் ஒரு பொம்பளை முன்னாடி போனாலும் அவனோட தெலுகையை முடிச்சிடும் ஒரு நாயனோட முன்னாடி போனாலும் அவனோட தெலுகையை முடிச்சிடும் என்று சைய முஸ்லிம்ல எட்நூத்தி எண்பத்தி மூணாவது செய்தி சொல்லுது இதே கருத்துல

அதெல்லாம் கருப்பு நாய் என்று சொல்றாங்க சிவப்பு நாய் வராதா மஞ்சள் நீர நாய் வராதா அப்படின்னு கேட்கறாங்க அதுக்கு அபூதரன் இல்ஃபா வலியதானு சொல்றாங்க யாஹி என்னுடைய சகோதரன் மகனே சால்்து ரசூல நாய் சொல்வா கமா சால் தலி நீ என்னிடம் கேட்டதை போன்று நான் ரசூல்லாவிடம் கேட்டேன் சக்கா அல் கல் அசுவது சைத்தான் கருப்பு நாய் என்பது சைத்தான் என்று ரசூலா சொன்னதாக இந்த செய்தி வருது சை முஸ்லின் எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாவது செய்தி இதை பத்தி

அதற்கு அடுத்து வந்தது வந்தது நாம் அறியும் வரைக்கும் என்னவென்றது நமக்கு தெரியாது அதனால் எது முன்னால் வந்தது எது பின்னால் வந்தது தெரியாத நிலையில் இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏனென்றால் நபி சொல்லல்லா உள்ளவர் செல்லம் அவர்கள் தனக்கும் கிம்லாவுக்கும் மத்தியிலே ஆயிஷா ரலி அல்லாஹ் அவர்கள் இருக்கும் நிலையில் தொழுந்திருக்கிறார்கள் வசல்லாஹ் ஹாமிலும் உமா அவர்களை நம்பி சொல்லலா உழைவ அவர்கள் சுமந்த நிலையில் சுதோதன் தொலைந்து நின்றுக்கும் பொழுது அவர்களை நபி சொல்லா அலுவலம் அவர்கள் உயர்த்தி கொள்வார்கள் அது நபி தொழுகை முடிப்பதாக இருந்தால் அமரை இந்த ரெண்டு காரியத்தில் எதையும் நபி சொல்லா அலுவலம் அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள்

உங்களுக்கு சொல்லப்பட்டால் என்ன சொல்கிறது என்று சொல்லப்பட்டால் அல்லாவுடைய மார்க்கத்திலே தீர்ப்பு விட்டது ஒருவர் சுமையை மற்றொருவர் சுமக்க மாட்டார் அல்லாவே அறிந்தவன் என்று இமாம் அழகி அவர்கள் கூறியிருக்கிறார்கள் இந்த நிலைப்பாட்டை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் இன்னமோ லா யுபுத்திலோ அமலு ரஜுலின் அமலுகி ஒருவருடைய அமல் இன்னொருவருடைய அமலை எந்த மகையிலும் பாத்திராக்கி விடாது வை யபுன சாய் குள்ளுலினர் சிகி வாலைஹா ஒவ்வொருவருடைய முயற்சியும் அவரவருக்குரியதாக எவைத்தான் இருக்கும் அவரவருக்கு எதிரானவையாகத்தான் இருக்கும் பலம்மா காணஹாதா ஆக்கதா இது இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் சரி எனவே எந்த வகையிலும் ஒரு நபருடைய குறுக்கிடுதல் குறுக்கே செல்வது ஒருவருடைய தொழுகையை எந்த விதத்திலும் பாத்தில் செய்யாது என்று இமாம் சாஃபி ரஹமத்துல்லா அலை அவர்கள் சொல்கிறார்கள் இந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தி சஹி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி இமாம் சாஃபி ரஹமத்துல்லா அலி அவர்கள் வேறு ஹதீஸ்களையும் குரான் வசனங்களையும் ஆதாரம் காட்டி மறுத்து இருக்கிறார்களே இந்த அடிப்படையை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் இந்த வரக்கூடிய சஹி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தியை நாங்களும் இமாம் சாஃபி அஹமத்துல்லா அலை அவர்களை போன்று மறுக்கின்றோம் பிஜே அவர்கள் மறுக்காத வேறு யாராவது ஒரு அதிசய இவர்கள் மறுத்துள்ளார்களா தெளிவா சொல்லலாமா லைவ் போட்டு சொல்லலாமா நீ கேக்குறீங்களே இதா இதோ வீடியோவாக சொல்லிவிட்டோம் ஆதாரத்திலும் சொல்லிவிட்டோம் இமாம் சாபி ரஹமத்துல்லா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் இந்த அதிசயம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை இப்ப என்ன சொல்றீங்க எங்களுக்கு பிஜே என்ற ஒரு நபர் விஷயமா அல்லது அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய மார்க்க அறிவா அவரிடமிருந்து வெளிப்படக்கூடிய மார்க்க ஞானமா பார்க்கணுமா இல்லையா இதை அவர்கள் சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இதோ வெளிப்படையாக அறிவித்து இருக்கிறோம் இதற்கு முன்னாடியும் சொல்லி இருக்கிறோம் இதையுமே பார்க்காத முஃபாரிஸ் வசாதி அவர்களுக்கு இது எப்படி தெரிய வரும் எனவே பி அவர்கள் சொல்லாத விஷயங்களிலும் வேரறிஞர்கள் சொல்லியிருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இன்னும் சொல்ல போனால் அந்த அறிஞர்கள் இப்படி ஒரு வழிகாட்டல வச்சிருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியும் சிந்திக்கலாம் என்று நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம் இந்த மாதிரி சிந்தித்தால் இந்த மாதிரி குரானுக்கு முரண்பட்டு வரக்கூடிய நிலையில அறிவுப்பான வரிசையில நம்பகத்தன்மை இருந்தாலும் செய்தி கருத்து குரானுக்கு முரண்பட்டு வந்தால் அதை நாங்கள் யோசித்து குரானுக்கு முரண்பாடாத விதத்தில் விளக்கம் கொடுக்க முடிந்தால் ஏற்றுக்கொள்ளலாம் முடியாவிட்டால் முரண்பாடாக வந்துவிட்டது என்றால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம் சென்ற அறிஞர்கள் காட்டின வழியில தான் வந்திருக்கிறோம் அப்ப என்ன பிஜே அவர்கள் நீங்க தனியா ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க இப்ப வரக்கூடிய செய்தி சம்பந்தமாக விளக்கப்படுத்துவாரா இதுக்கு பதில் சொல்வாரா இமாம் சாபி அஹமத்துல அவர்கள் இதற்கு முன் சென்ற எந்த அறிஞரும் சொல்லாத ஒரு காரத்தை என்று அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைப்பார் அடுத்ததாக வீட் இமாம் இஸ்மாயிலி அவர்களுடைய அணுகுமுறை என்னவென்பதையும் நாம் விலங்கப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் சயின் புகாரிக்கு முஸ்தஹரஜ் என்ற எழுதினர் அதாவது அதிஸ் தொகுப்பு நூல் ஒன்றை இஸ்மாயிலி அவர்கள் கல்வி மேதை இமாம் இப்னு அவர்கள் கூட புகாரிக்கு விரிவுரையாக எழுதப்பட்ட பத்தோல் பாரியில கூட நிறைய இடங்களில் இமாம் இஸ்மாயிலி அவர்களுடைய கூட்டுக்களை ஆதாரமாக முன்வைப்பார் புகாரியிடம் விமர்சிக்கப்படுகின்ற அதிசுகளுக்கு பதில் தருவதற்காக வேண்டி இந்த அறிஞருடைய கூட்டை இமாம் இபுமஜர் அவர்கள் எப்போதும் ஆதாரம் காட்டாமல் இருந்ததில்லை அப்படிப்பட்ட இமாம் இஸ்மாயிலி அவர்கள் கூட புகாரியிலே அறிவிப்பாளர் வரிசையிலே நம்பகத்தன்மையான வரக்கூடிய ஒரு செய்தியை கூட அவர் இது ஆதாரபூர்வமான செய்தி இல்லை என்று மறுத்திருக்கிறார் அது எப்படி வருதுன்னு பாருங்க புகாரிலே வரக்கூடிய ஒரு செய்தி மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது செய்தி இதை அறிவிக்கக்கூடியவர் அபுஹுரா அலியல்லான் அவர்கள் அது என்னன்னு சொன்னா இப்ராஹிம் நபி அலை இஸ்லாம் அவர்களுடைய தந்தை மறுமையிலே அவருக்கு அல்லாஹு தாலா நரகத்தை கொடுப்பான் அந்த நேரத்துல எல்கா இப்ராஹிமு அபாஹு இப்ராிம் சலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை அவர்களை அவருடைய முகத்தில் புகையின் கருமையின் புனிதியும் படிந்திருக்கும் நிலையில் சந்திப்பார் இந்த நேரத்தில் இப்ராஹிம் இப்ராஹிம் அலை அவர்கள் தந்தையிடம் சொல்வார் அலம் எனக்கு மாறு செய்ய வேண்டாம் என்று நான் உங்களுக்கு கூறவில்லையா அவருடைய தந்தை சொல்வார் இன்றைய தினம் நான் உனக்கு மாறு செய்ய மாட்டேன் இனைய காப்பாற்றுறதுக்கு வழி பண்ணு என்ற கருத்துல சொல்றார் இப்ராஹிம் இப்ராஹிம் அலை சொல்வார்கள் மக்கள் எழுப்பப்படுகின்ற நேரத்தில் என்னை நீ இழிவுபடுத்த மாட்டாய் என்று நீ எனக்கு வாதா செய்திருக்கிறாய்

நமது பாதத்துக்கு கீழே என்ன இருக்கிறது அந்த நேரத்தில் அவருடைய இரண்டு கால்களுக்கு கீழே ரத்தத்தில் புலி ஒன்று கிடக்கும் பின்னர் அது கால்களால் பிடித்து தூக்கி எறியப்பட்டு நரகத்தில் போடப்படும் என்ற செய்தி புகாரியில் வருகிறது இதற்கு அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கொடுக்கும் போது சொல்கிறார் இமாம் இஸ்மாயிலி அவர்களுடைய கூட்டை பதிவு செய்கிறார் அதாவது சகியானதுதான் அறிவிப்பாளர் வரிசையில் சகியானதுதான் கருத்துல குளறுபடி இருக்குது எனவே நம்பகத்தன்மையில குளறுபடி இருக்கிறது என்று சொல்கிறார் அவரை எடுத்து பதிவு செய்த ஹதீசுகள் அவர் பதிவு செய்து விட்டு சொல்கிறார் இது ஒரு செய்தி இதனுடைய நம்பகத்தன்மையிலே ஒரு சந்தேகம் ஒரு குளறுபடி இருக்கிறது மின் ஜிஹத்தின் ஒரு வகையில் ஒரு குளறுபடி இருக்கிறது அண்ணன் இப்ராஹிம் அலிம அண்ணா இப்ராஹிம் அலை அவர்கள் அறிந்திருக்கிறார் அல்லா தன்னுடைய வாக்குறுதியை மீற மாட்டான் என்று

தந்தை அவுடைய எதிரி என்பதை தெளிவாக தெரிந்து கொண்ட பின்னர் அவர் அதனை விட்டு விலகிக் கொண்டார் என்று அல்லாஹ் குருவானிலே சொல்லி இருக்கும் பொழுது உலகத்தில இவர் அல்லாவுடைய என்று விளங்கி பாவம் மன்னிப்பு கேட்டதிலிருந்து இப்ராஹிம் நபி விலகி இப்ராஹிம் நபியுடைய தந்தைக்காக எப்படி இப்ராஹிம் நபி அலை அவர்கள் வாதிட முடியும் என்பதுதான் இமாம் இஸ்மாயிலி அவர்களுடைய வாதமாக இருக்கிறது இதை பத்ரோல் பாயில எட்டாவது பாகத்துல ஐநூறாவது பக்கத்துல பதிவு செய்திருக்கிறார்கள் அப்ப இமாம் இஸ்மாயிலி அவர்களும் திருக்குறானுடைய கருத்துக்கு முரணான சில செய்திகள் வருகிறது என்று சொல்லி அதை மறுத்திருக்கிறார்கள் அதற்கு காரணம் அறிவிப்பாளர் வரிசை நம்பகத்தன்மையை மட்டும் பார்க்க கூடாது கருத்தையும் சேர்ந்து கவனிக்கணும் என்பதுதான் என்பது முன்சென்றும் நமக்கு கூறியிருக்கிறார்கள் இந்த செய்தியை நாங்கள் குரானுக்கு முரண்படுகிற செய்தி என்று மறுக்குகின்ற ஒரு செய்தி இப்ப சொல்லுங்க பிஜே மறுக்காத ஒரு செய்தியாவது இவங்க மறுத்து இருக்கிறாங்களான்னு கேட்டா பிஜே மறுக்காத முன் சென்ற அறிஞர்கள் மறுத்த இந்த செய்தியை நாங்கள் ஏற்றுக் கொண்டிருக்கிறோம் முன் அறிஞர்கள் இந்த செய்தியை மறுத்து இருப்பது பிஜே மறுத்திருக்கிறார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் பிஜே தான் முதலாவதாக இந்த செய்தியை மறுத்தது என்பதல்ல அதற்கு முன்பதாகவே பல அறிஞர்கள் இது போன்ற செய்திகளை மறுத்திருப்பதை நாங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் பிஜே அவர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்ப இது தக்லீதா அறிஞர்கள் சொல்வதை நாங்கள் பார்ப்போம் எந்த அறிஞர் சொன்னாலும் சரியானதை சொன்னால் ஏற்றுக்கொள்வோம் தவறானதை சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இதுதான் நம்முடைய நிலைப்பாடு என்பதை முஃபாரிஸ் பிரசாத் என்பவருக்கு நாம் தெளிவாக கூறிக்கொள்கிறோம்